திரு தங்க வரதராஜன், நாடு முழுக்க எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு உங்களுக்கு வருது. நாடாளுமன்ற வளாகத்துல உள்ள எல்லா இடத்துலையும் அதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பாரபட்சமான பட்ஜெட்டை மத்திய அரசு தாக்கல் செய்திருக்கா இந்த முறை?
வணக்கம் தமிழரசன்.
ம்
அதாவது நீங்க வந்து பாராளுமன்றத்தில் வெளியே இருக்கலாம், உள்ள இருக்கலாம், எதிர்கட்சி எம்பிகள், இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதுதான். இது ஒன்றும் வியப்பு இல்லை. இது வந்து இவர்கள் மக்களுக்கான குரலாக நாங்கள் பார்க்கல.
ம் ம்
இன்னைக்கு இந்த பட்ஜெட் என்பது உண்மையாகவே வேலைவாய்ப்புகள் அதிகமாக இளைஞர்களுக்கு அதிகமாக கொடுக்கணும்.
ம் ம்
அதே போல ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாருக்கான முன்னேற்றத்துக்காக இந்த பட்ஜெட் நாங்கள் கொடுத்துருக்கிறோம்.
ம்
அதாவது வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உன்னதமாக கருதி நாங்கள் அதை நோக்கி நாங்கள் பயணிச்சிருக்கிறோம்.
ம்
இப்ப என்ன பிரச்சனை இங்கன்னா, நீ பொதுவாக பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நாளைக்கு இதே தான் செய்ய போறாங்க. எங்களுக்கு ஒன்றும் வியப்பு கிடையாது, மக்களுக்கு ஒன்றும் வியப்பு கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த ஊடகத்துல ஏன்னா பாராளுமன்ற நடவடிக்கைகளை காட்டுறப்ப அது வந்து வார்த்தையா வரும், அது ஒன்றும் கருத்து கிடையாது.
ம் ம்
மக்கள் வந்து முடிவு செய்வார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து congress ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் அவர்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்.
ம்
நீங்க வந்து வேற யாருமே ஆட்சி செய்ய முடியாது. இன்னைக்கு நரேந்திர modi மூன்றாவது முறையாக அந்த ஆட்சி வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க, மிகப்பெரிய சாதனைங்க. சாதனை என்னன்னு சொல்லணும்னு கேட்டா, congress என்பது ஒரு சாமானிய ஒரு ஆட்சியை பண்ண முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா congress இந்திரா காந்தி இருந்தவங்க பாத்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் என்பவர் சிறப்பான ஆட்சி கொடுத்தார். ஆனா அவர் ஆட்சியை கவிழ்த்துட்டு சரண் சிங்கை தூண்டி விட்டு உடனே ஆட்சி கவிழ்த்து அந்த அம்மா congress செய்தது. அதன் பிறகு வாஜ்பாய் அவர்கள் தான் 6 ஆண்டுகள் செய்தார்.
ம்
அதன் பிறகு இன்னைக்கு நரேந்திர modi என்ற ஒரு சாமானியன் இன்னைக்கு இந்த நாட்டை ஆளுங்க congress விரும்பவில்லை. அதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் என்ற இந்த குமரில் ஏதோ வகையில் பிரதிபலிக்கிறீங்க செய்தார்கள் கிடையாது. இப்ப என்ன கேட்கிறார் சகோதரர், என்ன தமிழ்நாடு வரல, அது வரல சார், 21 மாநிலங்கள் வரலங்க இந்த பேர்ல. நான் கேட்கிறேன், கடந்த யூபி அரசாங்கத்தை திமுக இருந்ததுல திரு மதிவாணன் அவர்கள் அந்த மனதில் வச்சு என்னுடைய கருத்து முடிச்ச பிறகு அதை வந்து பதில் சொல்லலாம்னு எதிர்பார்க்கிறேன்.
ம்
6 ஆண்டுகள் உங்க 2004ல இருந்து 2014 வரலாம் இருக்கிறீங்க. ஏதாவது அந்த பேர் உச்சத்தை பத்தி இது கலப்புறீங்களா? எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
ம் ம்
நீங்க ஸ்பெஷல் பட்ஜெட் வச்சுதான் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணதான் சொல்றீங்க. இப்ப ஆந்திரான ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் இதுன்னு.
ம் ம்
அப்படி பாத்தீங்கன்னா உங்க 2004ல இருந்து 2014 வரலும் பாத்தீங்கன்னா வெறும் 8,054 கோடி தாங்க. இன்னைக்கு பாருங்க 1,05,100 கோடி இன்னைக்கு இந்த 10 ஆண்டுல கொடுத்துருக்குறோம்.
சரி. ம்
அப்படின்னா எந்த அரசாங்கம் இந்த மாநிலத்துக்கு உகந்ததா இருக்குன்னு பாருங்க.
ம்
அது மாத்திரம் கிடையாது. என்னங்க நீங்க சொல்ல வரீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களுங்க, இன்னைக்கு வேளாண் ஆரம்பிக்கிறான், கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதியா இருக்கலாம், இளைஞர் மேம்பாட்டுக்காக இருக்கலாம், இன்னைக்கு வந்து பெண்கள் மேம்பாட்டுக்காக இருக்கலாம், இன்னைக்கு வந்து எம்எஸ்எம்இ செக்டரா இருக்கலாம்.
ம் இல்ல, ஓகே, அதை நம்ம பேசிருக்கோம். இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு வாக்களிக்கவில்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாஜக வன்மத்தோடு செயல்பட்டு இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதத்தை ஏற்கிறீங்களா இல்லையா?
ஓகே, நான் பதில் சொல்லிடுறேன். இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். எதற்காக இந்த வாதம் வைக்கப்படுது, திமுக ஏன் வைக்குதுன்னு நான் சொல்லிடுறேன்.
ம்
அதனால இப்ப எல்லா திட்டத்திலையும் இந்த நான் சொல்லக்கூடிய அத்தனை திட்டங்களிலையும் தமிழ்நாடு பயன்படதான் போகுது, ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ம்
இப்ப என்னைக்கா வைக்கப்படுதுன்னா இவர் தமிழர் நாங்க இப்ப அரசியல் குற்றத்தை
இல்ல அது இல்ல வரதராஜன், நான் என்ன கேட்கிறேன், இல்ல தமிழ்நாட்டுக்குன்னு இப்ப பீகாருக்குன்னு அந்த பேரை உச்சரித்து அந்த திட்டத்தை படிக்கிறாங்கல்ல, ஆந்திரான்னு சொல்லி அந்த திட்டத்தை உச்சரித்து அந்த பேரை படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் தமிழ்நாட்டுல இல்ல, குறைந்தபட்சம் திருக்குறள் கூட இல்லையே அப்படிங்கிறதா அவங்களுடைய ஆர்குமெண்ட். அப்ப தமிழ்நாடு பாஜகவை புறக்கணிக்குதுங்கிறதுனால இப்படி பண்றீங்களான்னு கேட்கிறாங்க, அவ்வளவுதான்.
என்ன கேக்குறேங்க, இன்னும் ஒரு ஒரு அது அந்த கேள்வி கேட்டுட்டீங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்றேன்.
எஸ்.
அதாவது இவர்கள் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. என்ன பிரச்சனை இவர்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இப்ப நிதி ஆயோக் உடனே ஒரு ஸ்டாலின் தலைப்பு செய்தியாக பார்த்தாலும் நிதி ஆயோக்கை வந்து புறக்கணிச்சிட்டார் முதல்ல ஸ்டாலின்.
ம் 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 ம்
பிரச்சனை கிடையாதுங்க. இன்னைக்கு பாருங்க, சொத்து வரி, மின்சார கட்டணம், பால் விலை கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம், மின்சார கட்டணம்.
சார் சப்ஜெக்டுக்குள்ள வாங்க சார், பட்ஜெட் சப்ஜெக்டுக்குள்ள வாங்க.
இல்ல நான் சப்ஜெக்ட் ஒன்று தான் சார் பேசுறேன், நான் சப்ஜெக்ட் கூட தான் பேசுறேன் மிஸ்டர் மதிவாணன்.
சரி சரி
நீங்க பேசுறப்ப இல்ல சார், நீங்க உங்க கருத்து சொல்லுங்க.
இது சப்ஜெக்ட் இல்ல, இது வந்து பட்ஜெட். நீங்க மாநில அரசு
சரி
நான் சப்ஜெக்ட் உள்ள வரலன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்?
பத்தி பேசும்போது நானும் பேச தயாரா இருக்கிறேன்.
சரி சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேசிட்டு, அவர் பேச இருங்க.
நீங்க பேசுறப்ப நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, நான் சப்ஜெக்ட் உள்ள தான் வரேன். நீங்க இடைமறிச்சா என்ன பண்ண முடியும்?
ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சப்ஜெக்ட் உள்ள தான் வர போறேன். சப்ஜெக்ட் உள்ள வரது நீங்க எனக்கு விடணும். அப்ப நீங்க சப்ஜெக்ட் நீங்க என்ன சொல்லக்கூடாது.
ம்
நான் சப்ஜெக்ட் உள்ள தான் வரேன்.
ம்
சப்ஜெக்ட் தானங்க பேசணும்,
சரி சரி மதிவாணன்
சப்ஜெக்ட் தான் நான் பேச
டைம்
இருங்க இருங்க,
வரேன். நீங்க
இல்லையங்க.
ரைட், இருங்க இருங்க, அவர் பேசட்டும், அவர் இருங்க மதிவாணன், சொல்லுங்க வரதராஜன்.
சப்ஜெக்ட் வரல, நீங்க முழுமையான பேச வரதான் நான் சொல்ல முடியும். நான் முழுமையா பேச வரதான் நீங்க சொல்ல முடியும். நீங்க எப்படி முடிவு பண்ணக்கூடாது. நான் என்ன கேட்கறேங்க, இதுல வந்துங்க இதுல எல்லாத்துக்கும் வரீங்க.
ம்
இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறீங்க.
ம்
இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய படுகொலை இதாகுதுங்க. அதே மாதிரி திமுக என்ன எதிர்பார்த்தது நீட்டு விவகாரத்தை பொறுத்தளவு இல்ல அரசியல் குற்றச்சாட்டு நாங்கள் அரசியல் குற்றச்சாட்டு பதில் சொல்றீங்க.
இரு, வர அவர் முடிக்கட்டும், இருங்க. ம்
நீங்க வந்து நான் கடந்து போட முடியாது. நீங்க எதனால ஸ்டாலின் வச்சாருன்னு நாங்க சொல்றோம், எதனால தமிழ்நாட்டில் அப்படி நிறைய திமுக செட் பண்ணுதுன்னு நான் சொல்றோம்.
ம் ம்
இப்ப இன்னைக்கு நீட்டு விவகாரத்தை வச்சு பாத்தீங்கன்னா இந்த நீட் தேர்வை ரத்து பண்ண, இது நீட்டே ஒழிச்சலான்னு பார்த்தாரு ஸ்டாலின், முடியல, அது வணிகமாக்க முடியாதுங்க, நீதிமன்றம் தெளிவா சொல்லிட்டு.
ஏங்க
இப்ப இந்த ஆதாரத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் அங்க போனார்னா மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஆகும்.
இருங்க, முடிங்க, முடிக்கட்டுங்க.
அதனாலதான் அதை புறக்கணிக்கிறார். நான் என்ன சொல்றேங்க, நீங்க போடாத ஒரே ஒரு வரி வந்துங்க, எதுக்கு சொல்லிடுங்க, வாக்கிக்கு நாங்க வரி போடல, நடைபயிற்சி மேற்கொண்ட மக்கள் வரி போடல. இதை திசை திருப்புவதற்காக திமுக அதை தப்பிப்பதற்காக இது வந்து எங்கள் மீது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணும். இன்னைக்கு வந்துங்க பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு நிலைப்பாடு என்னங்க, ஒரு மாநில வளர்ச்சி, ஒரு மாநில வளர்ச்சி
இல்ல இல்ல, ஒரு சின்ன டவுட் வரதராஜன், என்ன ஒண்ணு இல்ல இல்ல எனக்கு என்னன்னா, இங்க வந்து திமுக அப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, 40க்கு 40 வந்து இங்க திமுக கூட்டணி வெற்றி பெற்றதால அப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என்னுடைய நினைவுக்கு எட்டி இதே மாதிரியான ஒரு நரேட்டிவ் தான் பாஜகவும் சொல்லுச்சு. அதாவது கோவை பகுதி, கோயமுத்தூர் எப்பவுமே திமுகவுக்கு ஆதரவா இல்லை, அதனால அந்த பகுதிக்கு எந்த விதமான திட்டத்தையுமே திமுக அரசு செய்வதில்லை அப்படின்னு சொல்லி கொரோனாக்கு தடுப்பூசி ஒதுக்கீட்டுல இருந்து பல திட்டங்கள் வரைக்கும் பாஜக தலைவர்கள் இதை சொல்லியிருக்கிறாங்க. அது நியாயமான கருத்தா இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது லோக்கல் உள்ளூர் தலைவர்கள் அங்க உள்ள விஷயங்கள் ஒரு அமைச்சர் சொல்லியிருப்பாரு, அங்க உள்ள தலைவர் சொல்லுவாங்க.
உள்ளூர் தலைவர்கள் இல்ல, இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாங்க, தேசிய பொறுப்புலையும் இருக்கிறாங்க. அதாவது கோவை மாவட்டம் திமுகவை புறக்கணிப்பதால திமுக அரசு கோவை மாவட்டத்தை புறக்கணிக்கிறது அப்படின்னு ஒரு 5000 வருடங்களா பல இடங்கள்ல பேசி இருக்கிறாங்க. அது நரேட்டிவ் செட் பண்றதா இல்ல உண்மையான கருத்தா?
இப்ப இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க எந்த பாரபட்சம் இல்லை, நாங்க தெளிவா சொல்லிட்டோம். இப்ப வந்து நாங்க எங்களை பொறுத்தளவு ஒரு மாநிலம் முன்னேறவில்லை என்று சொன்னால் இந்த பாரதம் முன்னேறாது என்பது உங்களுடைய கருத்து. இப்ப நான் என்ன சொல்றேன், அதனால எல்லாருக்கும் உள்ளடக்கிய வளர்ச்சி மட்டுமே பாரதத்தின் வளர்ச்சி தான் எங்க நோக்கம்.
ம்
இன்னைக்கு அங்க கோயம்புத்தூர் புறக்கணிக்க சொன்னா நிச்சயமாக அவருடைய கோரிக்கையில சிலவற்றை நிறைவேற்றாம போயிருக்கலாம், அது ஒன்றும் மாற்றம் கருத்து கிடையாது, அதுக்காக சொல்லியிருப்பாங்க.
அப்படித்தானே அவங்களும் சொல்லுவாங்க. அப்ப தமிழ்நாடு புறக்கணிக்குதுன்னு அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கங்க.
சார் நீங்க இது தமிழ்நாடு பொறுக்கிறது இதயத்துல கைது சொல்லுங்க சார்.
என்னங்க, பாஜகவுக்கு ஒரு நிலைப்பாடு, அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடா?
எந்த ஊர்ல சார்? சார் இன்னைக்கு நீ ஒப்பிடுங்க சார். நாங்க 13 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 ஆண்டு தமிழ்நாட்டு கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்
கர்நாடகா கொடுக்கல, தெலுங்கானா கொடுக்கல, ஆந்திரா கொடுக்கல சார், எல்லாத்துக்கும் கொடுக்கல. 13 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்குறோம்.
இவ்வளவு நீங்க கொடுத்து ஏன் உங்களுக்கு மக்கள் வெற்றியை கொடுக்கல?
நீங்க யூபி அரசாங்கத்தை எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேளுங்க சார்.
இல்லங்க, இவ்வளவு உங்களுக்கு கொடுத்து ஏன் மக்கள் வெற்றியை கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி கொடுப்பதனால் மட்டும் அதாவது எங்களுக்கு வெற்றி தான் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வெற்றி என்ன நம்பர் கிடைக்கலன்னா வெற்றி இல்லைன்னு சொல்றீங்களா
என்ன வெற்றி? ஏங்க 40க்கு 40 தோல்விங்க. 2004க்கு பிறகு வாஷ் அவுட்டிங்க.
சார்? நீங்க எங்களை இப்படிதான் ஒரு சால் வேற சொன்னீங்க. இன்னைக்கு எங்களுடைய வாக்கு, எங்களுக்கு கூட்டணி வாக்கு சதவீதம் ஏறக்குறைய 18.5 விழுக்காடு வாக்குங்க. பாஜக இரட்டை இலக்கு வந்துருச்சு. எங்களுக்கு ரெட்டை இலக்கு வரவங்க தானே சிரமம்.
சரி.
அவர் சப்ஜெக்ட் உள்ள
ரெட்டை இலக்கு வந்துச்சுன்னா நாங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடுவாங்க. பொறுங்க சார்.
ம்
திமுகவுக்கு வந்து ஒரு நம்பர் கிடைச்சிருக்கலாம் சார்.
ம்
கூட்டணி இன்டாக்டா வச்சிருக்கலாம், நம்பர் வச்சிருக்கலாம். எதிர்கட்சியுடைய வாக்கு ரெண்டா பிரிச்சுக்கலாம், வெற்றி கிடைச்சிருக்கலாம்.
ம்
திமுக வாக்கு சதவீதம் 6% குறைஞ்சிருக்கா இல்லையா?
அந்த நம்பர் இல்லாம தானே பீகாரில்
இல்ல, திமுக 6%
சரி
நிதிஷ்குமாருக்கும் சந்திரநாயுடுக்கும் பட்ஜெட் போடுறீங்க.
குறைஞ்சிருக்கா இல்லையா? திமுக
சரி
என்டிஏ பட்ஜெட் போட்டு வச்சிருக்கீங்க. இந்தியா கூட்டணி
சரி
இல்லைங்க, திமுக வாக்கு சதவீதம் 6% குறைஞ்சிருக்கா
பட்ஜெட் போடு வெயிட் பண்ணுங்க.
ரைட்.
இல்லையா? அது நான் என்ன சொல்றேங்க, எங்களை பொறுத்தளவு இந்த எங்களுக்கு பொறுத்தளவு கடந்த சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாங்கள் உயர்ந்திருக்கிறோம்.
சரி. ம் ரைட்.
இன்னும் நீங்க பொறுத்து பாருங்க, 2026 எங்களுடைய எங்களுடைய என்ன எங்க என்ன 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 மாற்றம் வருதுன்னு பொறுத்து வந்து பாருங்க, நாங்க சொல்றோம்.
ம் ரைட். இது உரிமை குரல் தான், இதை சுட்டி காட்டுறதுல என்ன பிழை அப்படின்னு வருது தங்க வரதராஜன்.
அதாவது எங்க சொல்றது, அதாவது பினான்ஸ் கமிஷன் படி பாத்தீங்கன்னா ஏற்கனவே இப்ப மகாராஷ்டிரா என்ன எவ்வளவு கொடுக்குது, கூட கொடுக்கலையா?
ம்
பல முறை விளக்கம் சொல்லியாச்சுங்க. ஏன் இதே போற நிதி இங்கே உள்ள நம்ம நிதியமைச்சருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதாவது பாப்புலேஷன் வெயிட்டேஜ், ஜியாகிரபிக்கல் வெயிட்டேஜ் இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் கொடுக்குது.
ம் ம் ம்
அப்ப நம்மளோட மகாராஷ்டிரா கூட தாங்க கொடுக்குது. நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் பல முறை, ஃபிஃப்த் பினான்சியல் கமிஷன் எந்த அடிப்படையில் கொடுக்குதுங்கிறது தெளிவாக உங்களுக்கு சொல்லியாச்சு.
ம் ம்
இப்போ நான் என்ன கேட்கிறேன், இவர்கள்லாம் தமிழ்நாட்டை வந்து புறக்கணிச்சார். மதிவாணன் மனசாட்சியில நெஞ்சில கை வச்சு சொல்லணும், திரு புகாரி அவர்கள் நெஞ்சில கை வச்சு சொல்லணும். கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த இந்த மாநிலத்தை நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த 10 ஆண்டுகள்ல பாஜக செஞ்சு நான் நேரடியா வாதிக்கிறேன், உங்கள்கிட்ட நேரடியா உங்களை சவால் விடுறேன்.
நான் சொல்லிட்டுமா இருக்கு,
சொல்லுங்க, நானும் சொல்றேன்.
இல்லை இல்லை, அடுத்து சொல்லுங்க, அவர் முடிச்சிடட்டும்.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை எவ்வளவு கொடுத்தீங்க? உங்களை விட 3 மடங்கு கொடுத்திருக்கோம். 2 லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு 10 ஆண்டு பாஜக கொடுத்திருக்கின்றது. இந்த ரயில்வே திட்டங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2009 2014 நீங்க வெறும் 800 கோடி கொடுத்தீங்க.
ம்
நாங்க கடந்த நடப்பு நிதியாண்டு மட்டும் நாங்க 6000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம்.
ம்
நாங்க எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்கோம்
இன்னைக்கு வந்து இல்லைங்க, இருங்க, நீங்க மின்னைய
சரி, இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும், நீங்கள் அது சொல்லுங்க. சொல்லுங்க வரதராஜன்.
அதையும் சேர்த்து சொல்லுங்க,
மக்கள் எவ்வளவு பண்ணிருக்கோம் பாருங்க.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், மின்மய மக்கள் எவ்வளவு ரயில்வே பண்ணிருக்கோம் பாருங்க, எவ்வளவு புதிய வழித்தடங்களை உருவாக்கிருக்கேன்னு பாருங்க.
அதையும் சேர்த்து பேசுங்க
ம்
சார். நாங்க எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்கோம், நீங்க எவ்வளவு எங்களுக்கு
இதெல்லாம் நீங்க பேசிட்டு பேசுறீங்க. நீங்க நான் என்ன சொல்றேங்க,
சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
கொடுத்துருக்கீங்கன்னு பேசுங்க சார். தெளிவா பேசுங்க சார்.
நீங்க உங்களுடைய சார் திரு மதிவாணன், நீங்க உங்களுடைய நேரம் வரப்ப பேசணும். நீங்க வந்து அப்படி பேசினா
இல்ல இப்ப நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்.
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, நீங்கள் சொல்லிருங்க, நீங்கள் சொல்லுங்க, அவர் முடிச்சிடட்டும்.
நாகரிகம் இல்லையா? நீங்க பேசுறப்ப நானும் பேசுவேன்.
முடிய முடிய வரதராஜன்.
என்ன நீங்க என்ன என்ன சார், என்ன நீங்க என்ன ஆணவமா நடந்துக்கிறீங்க நீங்க?
எது
நான் கேட்கிறேன்,
சரி சரி, இல்லை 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 இல்லை, சரி
ஆணவமா, யார் ஆணவமா நடந்துக்கிறா?
நீ இல்லைங்க, நீங்க
என்ன இது
சரி சரி சரி
பேசுறப்ப பேசுங்க சார்.
பேச்சு சார் இது
சரி, இருங்க இருங்க இருங்க.
இல்ல சார், நீங்க
பொது வெளியில?
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே, பொறுமையாக உரையாடலாம்.
பேசுற நானும் பேசுவேன் சார். எனக்கு என்ன பேச தெரியாம உட்கார்ந்தேன் இல்லைங்க.
ஓகே. ம்
அதுதான் ஜனநாயகத்தை பாருங்க. நீங்க ஜனநாயகத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது.
ம் ம்
நான் என்ன கேட்கறேங்க, நாங்க இவ்வளவு செஞ்சிருக்காங்க. அதே போல இந்த தமிழ்நாடுங்க பல திட்டங்களுங்க, முத்ரா கடன் திட்டம் சொன்னா இந்தியாவில தமிழ்நாடு பயனாளி அதிகமானங்குது. அது போல இன்னைக்கு ஜல்ஜீவன் திட்டமா இருக்கலாங்க, தமிழ்நாடு தாங்க அதிகம். இந்த மாதிரி மத்திய அரசாங்க திட்டத்துல அதிகமா பயன்பட்ட மாநிலம் தமிழ்நாடுங்க. அதே போல இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்ட அத்தனை திட்டத்திலும் இந்த தமிழ்நாடு அதிகமாக பலன் பெற்றிருக்கின்றது நாங்க சொல்றோம்.
ஓகே
அதனால எங்களை வந்து நீங்க வந்து பீகார் கொடுத்துச்சு, அதான் 21 மாநிலங்கள் பேர் வல்லங்கிறதுக்காக புறக்கணிக்கப்பட்ட சொல்ற உங்களுடைய யாரும் ஏற்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
நான் ஒரு நிமிடம் சொல்றேங்க, ஒரு காலத்துல வந்துங்க சில பேர் வந்து மக்களை ஏமாத்தல, ஓடாத ட்ரெயின்ல தண்டவாளத்துல வந்து தலை வச்சு படுத்திருக்கிறாங்க.
சார்,
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம்
அப்பெல்லாம்
தேவையில்லாம சப்ஜெக்ட் இல்லாம பேசக்கூடாது.
வேண்டாங்க. இல்ல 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 இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
இதெல்லாம் என்ன பேச்சு இது?
இல்ல வரதராஜன், இல்ல
அதே போல இன்னைக்கு
இல்ல இல்ல,
சப்ஜெக்டா கருத்தியெல்லாம்
அது போல மக்களை ஏமாற்ற
சப்ஜெக்டுக்குள்ள
பேசுவோங்க,
முடியாது
இல்ல, அவர் ஜனநாயகமா
பேசணும்.
என்பது பாரதிய
அதெல்லாம்
இதெல்லாம்
நடக்கிறார்,
வேண்டாங்க,
ஜனதா நல்லாட்சி
தேவையில்லாத வார்த்தை.
ஜனநாயகமா நடக்கிறார்,
தமிழகத்துல
அதெல்லாம் வேண்டாம்
வேற ஒண்ணும் இல்ல.
பிரம்மாண்டத்துல நியாயமா பேசுறீங்க.
வரதராஜன், கருத்தியெல்லாம்
நீங்க பிரம்மாண்டத்துல நீங்க
வரதராஜன், எனக்கு நல்லா பேச தெரியும்,
பேசுங்க.
பேசுறீங்க, என்ன நியாயம்
சரி சரி, விடுங்க விடுங்க
சரிங்களா?
தமிழ் புறக்கணிச்சு வந்துட்டாரு.
விடுங்க விடுங்க விடுங்க. ரைட்,
இதெல்லாம் சப்ஜெக்ட் உள்ள வந்து
நரேந்திர
நன்றி
பேசணும்,
modi வந்து ரோட்ல போற மாதிரி பேசுறீங்க, யாரும்
நன்றி நன்றி.
சரிங்களா?
புறக்கணிச்சு
நீங்க எவ்வளவு பேரை காலை வாரிட்டு வந்து நீங்க பிரைம் மினிஸ்டர்
இல்ல இல்ல, விடுங்க விடுங்க. இல்ல வரதராஜன்,
நரேந்திர modi ரோட்ல போற மாதிரி நீங்க பேசுறீங்க.
உட்காந்துருக்கீங்கன்னு பேசலாமா?
நீங்க என்ன கேட்கறேன், நாங்க
வரதராஜன்,
பேசலாமா?
யாருமே யாரு பேர் சொல்லலங்க,
எத்தனை பேரை காலை வாரிட்டு பிரைம் மினிஸ்டர் பதவியில்
சரி விட்டுருங்க விட்டுருங்க.
யாரு பேர்
ஓகே
உட்காந்துருக்கீங்கன்னு
சொல்லலங்க,
ஓகே, ரைட்,
பேசலாமா?
நாங்க யாரு பேர் சொல்ல, நீங்க யாரும் நீங்க நினைச்சிட்டு நாங்க ஒண்ணும் கிடையாது. பொதுவா தான் பேசுறாங்க.
சரி
மக்கள் ஏமாற்ற
நாங்களும் பொதுவாக தான்
சரி, நன்றி
முடியாது.
பேசுறோம்.
நன்றி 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 நன்றி.
இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தளவுங்க இந்த தமிழ் கலாச்சார பண்பாடு tamil மொழி அத்தனைக்கும் ஒரு பாதுகாவலர்
இல்ல தமிழ்நாடு புறக்கணிக்கலன்னு சொல்றீங்க, புறக்கணிக்கப்படலன்னு சொல்றீங்க. ரைட், நன்றி
மக்கள் முடிவு பண்ணுவாங்க,
சொன்னால் பாஜக தாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தாங்க.
நன்றி.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
சரி, நன்றி நன்றி. மதிவாணன் சொல்லுங்க.
நீங்க மக்களை புறக்கணிங்க, உங்களை மக்களை புறக்கணிச்சாச்சு. 14ல தோல்வி, 19ல தோல்வி, 24ல தோல்வி.
ஆமா, நீங்க 2004ல போறீங்க,
சப்ஜெக்டுக்குள்ள பேசணும். ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சரி சரி, மதிவாணன் மதிவாணன் சொல்லுங்க.
நீங்க வந்து
இந்த நாடு பார்த்த பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு பிரதமர் தெய்வத்தோட மட்டும்தான் பேசுவாரு.
91ல ரெண்டு எம்எல்ஏங்க,
சரி,
ஒரு நிதி அமைச்சர்
91ல போறீங்க,
ம்,
மக்களை சந்திக்காம கொல்லைப்புறமா வந்தா இதான் நடக்கும்.
2003ல ஒரு எம்பி நீங்க கிடையாது உங்களுக்கு. அப்பெல்லாம் நீங்க வந்து பெருசா நீ கவனிச்சிட்டீங்களா? வெற்றி
சரி சரி,
மக்களோட வலி என்னன்னு தெரியாது, வேதனை என்னன்னு தெரியாது, துன்பம் என்னன்னு தெரியாது.
தோல்வி தெரியும். தமிழ்நாட்டில் உங்களை புறக்கணிச்ச மாதிரி வர 2026 உங்க மக்கள் உங்களை தூக்கி எறிகிறாங்கன்னு பாருங்க.
சார் கேட்டாரு, ஒரு நிமிஷம்,
சரி
அவ்வளவு அதிர்ச்சி சம்பாதிச்சிருக்கீங்க.
2013ஓட பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா?
திராவிட முன்னேற்ற
சரி சரி
16 லட்சம் கோடி.
திமுக நீங்க வந்து
இவங்க
கழகத்தினுடைய முதல்
என்ன பேசுறீங்க?
ரெண்டு பேருக்கும்
முதலே கொள்ளை
வாக்கு திருநெல்லாம் எப்படி பேசுறீங்க?
பிரச்சனை வந்துடுச்சு. இதுக்கு தான்
புறத்து வந்தவர் தான்
சரி சரி சரி.
நான் அமைதியா இருந்தது.
மக்களுக்கு சமூக.
அவர் வர்றாரு.